أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. அழைப்பு பணி. நபித்துவம் கிடைத்த பிறகும் வழமைப்படி அன்னலார் ஹிரா குகைக்கு சென்று கொண்டிருந்தார்கள். ஆரம்பத்தில் அலக் என்ற அத்தியாயத்தின் மூலம் ஐந்து வசனங்கள் இறங்கியிருந்தன. அதன் பிறகு பல நாட்களாக வஹி எதுவும் இறங்கவில்லை. ஒரு நாள் அன்னலார் ஹிரா குகையிலிருந்து வந் வந்து கொண்டிருந்த போது ஒரு குரல் கேட்டு திரும்பி பார்த்தார்கள். நாலாபுறத்திலும் யாரும் தென்படவில்லை. பிறகு மேல் நோக்கி பார்த்தபோது அந்நேரத்தில் ஒரு பலகையின் மீது அமர்ந்த நிலையில் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்சி தந்தார்கள். ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்நிலையில் கண்டதும் அன்னலார் அச்சம் ஆட்கொண்டது. உடனே வீட்டுக்கு வந்து போர்வையால் போர்த்தி கொண்டு படுத்து விட்டார்கள். அன்னலாரின் இச்செயல் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்து போனது. இப்போது முத்தஸ்தீர் அத்தியாயத்தின் ஆரம்ப வசனங்களை அல்லாஹ் இறக்கி அருளினான். போர்வை பொருத்தி கொண்டிருப்பவரே, நீர் எழுந்து மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. மேலும் உம் இறைவனை பெருமைப்படுத்துவீராக. உம் ஆடைகளை தூய்மையாக வைத்துக் கொள்வீராக. அன்றியும் அசுத்தத்தை வெறுத்து ஒதுக்கி விடுவீராக. இவ்வாறாக அல்லாஹ் தாலாவிடமிருந்து அன்னலாருக்கு அழைப்பு பணிக்கான கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக இறைவனுக்கு இணை கற்பித்து சிலைகளை வழிபட்டு வந்தவர்களிடையே பகிரங்கமாக ஏகத்துவ பிரச்சார பணி செய்வது சாமானியமானதல்ல. எனவே ஆரம்பத்தில் அன்னலார் மறைமுகமாக இஸ்லாமிய அழைப்பு பணியை தொடங்கினார்கள். பெண்களில் முதன்மையாக அன்னலாரின் மனைவி கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும், ஆண்களில் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், சிறுவர்களில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றார்கள். இரண்டாவதாக அன்னலாரின் அற்புதம். ஹன்லலார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக துவா. ஹன்லலார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறுவராக இருந்தபோது அன்னாரின் தலையை அன்னலார் தடவி கொடுத்து அவர்களுக்காக துவா செய்தார்கள். அதன் பரக்கத்தால் பிற்காலத்தில் எவருக்காவது அல்லது எந்த பிராணிக்காவது உடலில் வலி ஏற்பட்டால் இவர்களிடம் கொண்டு வருவார்கள். ஹன்லலார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது கையில் சிறிது உமிழ்நீரை எடுத்து அதை தமது தலையில் வைத்து பிஸ்மில்லாஹி அலா அசரி யதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம என ஓதி நோயாளியின் உடலில் தடவுவார்கள். உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. தண்ணீர் கிடைக்காவிட்டால் தயம்மும். பரிசுத்தமான மண் முஸ்லிம்களை தூய்மைப்படுத்தும் சாதனமாகும். பத்து வருடங்களாக தண்ணீர் கிடைக்காவிட்டாலும் சரியே, பிறகு கிடைக்கும் போது அதை உடலில் ஊற்றிக்கொள்ளவும், அதாவது இதை கொண்டு உழு மற்றும் குளிப்பை நிறைவேற்றவும் இது மிகவும் நன்று என நபி அவர்கள் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. ஒரு முஸ்லிம் சிரித்தால் ஓதும் துவா. ஒரு முஸ்லிம் சிரிக்க கண்டால் இந்த துவாவை ஓதுங்கள். அல்ஹ கல்லாஹு சின்னக. பொருள், அல்லாஹ் உங்களை சிரித்தபடியே வைப்பானாக. ஆமீன். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தமது தேவையை வெளிப்படுத்தாதீர். பசியுடன் அல்லது வேறு முக்கிய தேவைகளுடன் இருப்பவர் பிறரிடம் வெளிப்படுத்தாமல் இருந்தால், பிறரிடம் யாசிக்காமல் இருந்தால் ஒரு ஆண்டுக்கான இரணத்தை அவருக்காக தனது பொறுப்பிலிருந்து அல்லாஹ் வழங்கிவிடுவான் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி. ஹலாலை ஹராமாக கருதுதல். குரானில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், ஈமான் கொண்டோரே, அல்லாஹ் உங்களுக்கு ஆகுமாக்கியுள்ள பரிசுத்தமான பொருட்களை விலக்கப்பட்டவையாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், வரம்பு மீறாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிக்க மாட்டான். ஏழாவதாக உலகத்தை பற்றி. இறை அருளின் நியதி. குரானில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் ஒரு அருட்கொடையை எந்த சமூகத்தின் மீது அதை அவன் அவன் அருளியுள்ளானோ அவர்கள் தமக்கு தாமே மாற்றிக்கொள்ளாதவரை அவன் மாற்றுகிறவனாக இல்லை என்ற காரணத்தினாலும் நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றையும் செவியுறுபவனாகவும் யாவற்றையும் நன்கு அறிபவனாகவும் இருக்கின்றான். எட்டாவதாக மறுமையை பற்றி. மறுமை எப்போது நிகழும்? தீயோர்கள் மட்டுமே வாழும் காலத்தில் மறுமை நிகழும் என நபி அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: இவ்வுலகில் அல்லாஹ்வின் பெயரை பக்தியுடன் உச்சரிக்கும் ஒரு நபராவது இருக்கும் காலம் வரை உலகம் இயங்கும். ஆனால் அவ்வாறு ஒருவர் கூட இல்லாமல் எல்லோருமே தீயவர்களாக இருக்கும் நிலையில் மறுமை நிகழும். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். முஅவ்விதத்தைன் மூலம் சிகிச்சை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடல் நலம் குன்றினால் முஅவ்விதத்தைன், அல் ஃபலக், அன்னாஸ் சூறாக்களை ஓதி தமது மீது ஊதிக் கொள்வார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை. எவரையாவது சந்திக்கச் சென்றால் அவரிடம் மூன்று முறை அனுமதி பெற்று வீட்டினுள் நுழையவும் என நபி அவர்கள் கூறினார்கள். அனுமதி கிடைக்காவிட்டால் திரும்பி வந்துவிடவும் என்றும் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.